வணக்கமே Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vaara rasi palan. ஆறாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்திகளுடைய பலன்களை நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து உங்களுடைய தசாபுத்தி என்னென்ன நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மீனராசி மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதி குரு குரு வந்து மூன்றில் இருக்கிறது. ஸோ மூன்றில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்? மூ மூன்றில் உள்ள குரு வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட சாரத்தில் போகிறாங்க. சூரியனுங்கிறது ஆறாம் அதிபதி. ஸோ மூன்றாவது வந்து வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நிறைய மாற்றங்கள் இருக்கும். சில பேர் வேறு வேலை மாறுவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நிறைய இருக்குது. அதுக்கான வாய்ப்புகளுக்கான கண்டிப்பாக சில பேருக்கு அந்த வாய்ப்புகளும் வரும். ஸோ அதனால் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதி. ஸோ இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ராசியிலே இருக்கும்போது அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது பிரயாணங்கள் வந்து ஒரு அன்கம்ஃபர்ட்டாக இருக்கும், கோவப்படுற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. தேவையில்லாமல் ஒரு ஒரு எமோஷன்ஸ் ஆகிட்டா டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர்களுக்கு வந்து உங்களது மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ரெண்டில் இருக்கும்போது பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாத பேச்சுக்களை பேசி அதனால் நமக்கு ஒரு டென்ஷன் வர்றதுக்கான ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இனிமேல் மூன்றாம் அதிபதி ரெண்டு போது தேவையில்லாத கலகங்களை யாராச்சும் ஏதோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதை மைண்டில் வச்சுக்கிட்டு ஏதாவது பேச போனோம்னா அதனால் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு ராசியிலேயே வந்து பார்த்திங்கன்னா நீச்ச தாரையில் போகும்போது தாயார் மனைவி சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனம் தேவை. வெளி வட்டாரத்தில் அவங்க என்ன இப்படி பேசிட்டாங்க அப்படி பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை போய் மைண்டில் வச்சுக்கிட்டு அதனால் டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. ஸோ பார்த்து நடந்துக்குங்க. சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் ஓட்டுறதும் போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போகிறது நல்லது. ஏன்னா ஏன்டா இந்த சொத்தை வாங்கணும், ஏன்டா இந்த வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு டென்ஷன் ஆவீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கண்டுக்காதீங்க. இதெல்லாம் வந்து பார்ட் ஆஃப் லைஃப். அது புதனுங்கிற கிரகம் வந்து கொஞ்சம் வேகமாக போகிற கிரகம். அதனால் அதை பற்றி கவலை வேணாம். இதெல்லாம் ஒரு ஒன் வீக் டென் டேஸில் சரியாயிடும். ஸோ அதனால் எந்த டிசிஷனாக இருந்தாலும் டென்ஷனில் எந்த முடிவும் எடுக்காமல் கொஞ்சம் தள்ளி போட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான சந்திரன் சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் நல்ல பலன்கள் இருக்கும். குழந்தைகள் குழந்தைகள் விஷயங்கள்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மற்றபடி ஆறாம் அதிபதி சூரியன் ஆறாம் அதிபதி சூரியன் வந்து இரண்டில் இருக்கும்போது வேலை நல்ல மாற்றம், நல்ல ஏற்றங்கள், நல்ல ஒரு சந்தோஷ குதூகலங்கள்லாம் இருப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து சூரியன் வந்து உங்களுக்கு வந்து அந்த சாரம் சாரம் ரொம்ப முக்கியங்க. சாரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தும் வேலையில். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான புதன் வந்து நீச்சத்தாரையில் வந்து மனைவியால் கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு ஒன் வீக்கில் மாறிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எட்டாம் அதிபதி உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாத பேச்சுக்களோ ஏதோ பேசி அதெல்லாம் நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு பேச்சை வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பம் சம்மந்தமான விஷயங்களையும் வந்து கொஞ்சம் அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஒன்பதாம் அதிபதி செவ்வாய். ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலேருந்து அது செவ்வாயோடைய சாரத்தில் போது கொஞ்சம் பிரயாணங்கள் பிரயாணங்களில் கொஞ்சம் கோவப்படுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் அன்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க. கொஞ்சம் வந்து அமைதி காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா மூன்றிலிருந்து அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயம், புதிய கடன்கள் வாங்குறது, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவதுக்கான வாய்ப்புலாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ எல்லாமே சிறப்பு தான். பதினொன்றாம் அதிபதி சனி வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டிலிருந்து அது குருடைய சாரத்தில் மூன்றில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கணும் போது கொஞ்சம் அந்த மூன்று நம் இடம்ங்கிறதே வந்து கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி ஏடாகூடமான இடம். ஸோ சில பேருக்கு வந்து சின்ன சின்ன சபலங்கள் சஞ்சலங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீன லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க எப்படி இருக்கணும், சூரியன் ஆறாம் அதிபதியாக இருந்து அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய சாரத்தமும் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா வந்து ரெண்டில் இருக்கும்போது தொழில் வேலையில் நல்லா வளர்ச்சியை கொடுத்தாலும் ஒரு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்களையோ தேவையில்லாத ஒரு கற்பனைகளையோ தேவையில்லாத ஒரு விஷயத்தை மண்டையில் போட்டு குழப்பறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய மீன லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாம் சிறப்பான விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி வந்து மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கணும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு ஒன்பதாம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது அது வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும்னா வெளிநாடு வெளிநாடு சார்ந்த ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்பு, அதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து ராசியிலே இருந்து அது வந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது தாயார் மற்றும் மனைவி சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். ஸோ அது வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதி சாரதப்பம் வந்து மூன்று ஆறு ஒன்பது வேலை சம்மந்தமான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், பிரயாணங்கள் நல்ல வெற்றிகள் கிடைப்பது, நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மீன லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பு தான். கொஞ்சம் அலைச்சல்களை அதிகமாக கொடுத்துரும். நிறைய புதிய பிரயாணங்கள் புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ மீன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாகிரதையான மனைவி மற்றும் தாயாரினால் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், வண்டி வாகனம் சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுறதுனால கொஞ்சம் பார்த்து பேசணும். வண்டி ஓட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து போங்க. யார்கிட்டயோ பேச போய் அவன் ஏதாச்சும் திட்டுறதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் பார்த்துக்கணும். மீன லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து ஏழில் உள்ள கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் மனைவி சார்ந்த விஷயம் சின்னதாக ஒரு மன உளைச்சல் இருந்திருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். ஸோ இது ஒரு சின்ன ஒரு பாட்டு தான். ஸோ அதை பற்றி ஒன்றும் பெருசாக இது பண்ணால் மனைவி வந்து கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தணும். மீன லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து இரண்டில் இருக்கும்போது மூன்று எட்டாம் அதிபதி ரெண்டிலும் பே பார்த்து பேசணும். ஏதாவது ஏடாவரமாக பேசிட்டு அதுக்கப்புறம் ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு நம்ம வந்து புலம்புறது வந்து அர்த்தமே இல்லை. ஸோ அந்த மாதிரி விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா குரு. ஸோ இப்போ ஒரு குரு பயிற்சி நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து குரு பயிற்சியில் வந்து யாருக்கு யோகம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நிறைய ஒரு டிபேட்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ யூடியூப் இருக்கிறனால நிறைய பேர் ஃபோன்ஸ்லேயே வந்து பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து யாருக்கெல்லாம் யோகம் தரும் அப்படின்போது யாருக்கெல்லாம் ரிஷப ராசியில் சனி இருக்கிறார், ஸோ சனியை வந்து இப்போ குரு வந்து மீட் ஆகிற அந்த ஒரு காலகட்டங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி, அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் கன்னி ராசி, ஸோ குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னியில் விழும். ஸோ அங்கேயும் சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் என்னென்னா ரிஷபத்தில் சனி இருக்குது நூறு மார்க்னா கன்னியில் இருந்ததுன்னா அது ஒரு எழுபது மார்க். ஓகேங்களா? அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பார்வைக்கு வந்து கொஞ்சம் மார்க் கம்மி தான். ஸோ அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கன்னியில் வந்து சனி இருக்கணும், ரிஷபத்தில் சனி இருந்தால் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது ஏழாம் பார்வையாக குரு வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா விருச்சிகத்தை பார்க்குறாரு. அங்கேயும் சனி இருக்குன்னு வைங்களேன். சனி குருவுடைய அந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களையும் பொருளாதாரத்திலையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக மகரம். ஸோ மகரத்தில் உள்ள சனியை வந்து இந்த குரு பார்க்குறாருன்னு வைங்களேன். மகரத்தில் இப்போ உங்களுக்கு சனி இருக்குது ஜனனகால ஜாதகத்தில்னா உங்களுக்கு வந்து அந்த குருவின் பார்வை சிறப்பான ஏற்றங்கள், தொழில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மாற்றங்களை கொடுத்து பெரிய ஒரு லெவலில் கொண்டு போவாங்க. ஸோ இது வந்து உங்களோட ஜனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்குன்னா சூப்பராக இருக்கும். ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு பெரும் பணம் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும், ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பணத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இது வந்து எல்லா ராசிக்காரங்க யாருக்கு வேணால் இருக்கட்டுங்க. அங்கே ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் இருக்கா, குரு சுக்கிரன் இத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சியில் என்ன சொல்லுவாங்க, இது தேவகுரு அசுரகுருன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு பெரும் பணம்னாலே குரு சுக்கிரன் தான். ஸோ ஒரு பெரும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யோகங்கள். ஸோ நல்லபடியாக இருங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை வர இறைவனை பிரார்த்தனை. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.